AANMEEGA VALIPADU நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள், ஆங்கில மாதம் மே 1ஆம் தேதி புதன்கிழமை மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு சஞ்சாரம் செய்கிறார். குரு மாறுதல் என்னென்ன பலன்கள் என்று நம்ம ஆன்மீக வழிபாடு யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு, பெரியவர்களுக்கு, தாய்மார்களுக்கு அனைவருக்கும் நான் சொல்ல இருக்கின்றேன். 12 ராசிக்கு பலாபலன்கள் கூற இருக்கின்றேன். அனைவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்வதால் என்னன்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமா பெற்றோர்கள் வந்து என்னுடைய மகனுக்கு எப்போ கல்யாணம் ஆகும், மகளுக்கு எப்போ கல்யாணம் ஆகும் சாமி அப்படின்னு வந்து கேட்பாங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். இந்த குரு பலன் வந்துன்னா எந்தெந்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா பெற்றோர்கள் வந்து பார்க்கணும்னா குழந்தைக்கு வந்து மகனுக்கு எப்போ கல்யாணம் ஆகும், மகளுக்கு எப்போ கல்யாணம் ஆகும் சொல்லுங்க சாமி, குழந்தை எப்போ பிறக்கும், கடனா இருக்கு எப்போ கடன்கள் தீரும், வீடு மண் வாங்கியிருக்கிற பூமி வாங்கிற வீடே கட்ட முடியல சாமி, எப்போ வீடு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. குரு பார்க்கும் இடம் செழிப்பாக இருக்கும், கடன் தொல்லை ஒழியும், புத்திர பேறு ஏற்படும், சுபமாக ரொம்ப நாள் நீண்ட நாள கல்யாணமாக தள்ளி தள்ளி போனது ராசிக்காரர்களா குரு பார்க்கும் இடத்தினால அந்த ராசிக்காரருக்கு சீக்கிரமாக கல்யாண கைகூடும். அதே மாதிரி ரொம்ப நாள நோய் வாய்ப்பட்டு இருந்தவங்க கூட இந்த நோய்கள் தாக்கம் கொஞ்சம் கம்மியாகும். குரு பார்க்கும் இடம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். இப்போ நம்மளோட பதிவில மேஷ ராசியை பத்தி நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆன்மீக வழிபாடு நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மேஷராசி அன்பர்களுக்கு ரிஷபத்தில் குரு பயிற்சி ஆவதால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசி எதுவும் தைரியமாக செய்யக்கூடிய மேஷராசி அன்பர்கள், மேஷராசி இரண்டில் குரு செல்வதால் தன பிராப்தி, பண வரவு அதிகமாக இருக்கும். மேஷராசிக்கு ஆறில் கேது உள்ளதால் குரு பார்ப்பதனால் ரொம்ப நாளா கடன் இருந்ததெல்லாம் வந்து இந்த வருஷம் தீர்வதற்கு வழி உண்டு. மேஷராசிக்கு 12இல் ராகு இருக்கிறார். மேஷராசிக்கு 12இல் ராகு இருப்பதால் கொஞ்சம் பிரயாணங்கள் அதிகமாக வந்து கொண்டு போய் கொண்டுதான் இருக்கும். மேஷராசிக்கு 11இல் சனி இருப்பதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, தொழில் நல்ல வரவுகள் ஏற்படும். இரண்டில் குரு, 12இல் ராகு மேஷராசிக்கு. மேஷராசிக்கு 11இல் சனி இருப்பதனால் தொழில் நல்ல நல்ல திருப்திகரமாக லாபகரமாக முடியும். நல்ல வேலையாட்கள் உங்களிடத்துல இருந்தாங்கன்னா இந்த வருஷம் நல்ல கைமேல் பலன்கள், நல்ல பண வரவு, தொழில் விருத்தி, இன்னொரு பிரான்ச்சு இல்லை இன்னொரு கடைகள் ஓப்பன் பண்றதுக்கெல்லாம் கூட வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி மேஷ ராசி இரண்டுல குரு பயிற்சி ஆவதால் நல்ல படிப்பு, குழந்தைங்க வந்து நல்ல மார்க் எடுக்க நல்ல வாய்ப்புகள் உண்டு. நல்ல மார்க் இந்த வருஷம் நிறைய குழந்தைங்கள்லாம் நல்ல மார்க் எடுப்பாங்க. மேஷராசி அன்பர்கள் நல்ல திருப்திகரமாக இந்த வருடம் நீங்க நினைத்தது போல் எல்லா விஷயத்திலும் எல்லா விதமான காரியங்களும் உங்களுக்கு வெற்றி கைகூடும். மேஷராசிக்கு வெற்றி நிச்சயம். மேஷராசி காயத்ரி மந்திரம். வீரத்வஜாத்மகே விக்ன அஸ்தாய தீமகே தன்னோ பௌம பிரஜோதயாத். ஓம் சரவண பவாய நமஹா என்று செவ்வாய்க்குடைய அதிபதி தேவதை முருகப்பெருமான் ஆவார். அவரை வந்து தினமும் ஒரு 108 முறை ஓம் சரவண பவாய நமக என்று 108 முறை கூறலாம். குறைந்தது ஒரு 27 முறையாவது சொல்வது சிறப்பாக இருக்கும். அதேபோல் குரு காயத்ரி மந்திரங்களில் சிறந்தது காயத்ரி என்பார்கள். அந்த காயத்ரி மந்திரம் தெரிஞ்சவங்க ஓம் ரிஷபத்வஜாத்தகே கினி அஸ்தாய தீமகே தன்னோ குரு பிரஜோதயாத், இந்த குரு காயத்ரி மந்திரம் சொல்லலாம். மந்திரம் தெரியாது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இந்த ஷார்ட்டை நான் சொல்றேன், இதை சொல்லுங்க. ஒரு 27 முறை சொல்வது சிறப்பாக இருக்கும். குருவே துணை, குருவே போற்றி, குருவே சரணம். இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை சொல்லுங்க. உங்களுக்கு மேஷராசி என்பதற்கு வெற்றி நிச்சயமாக இந்த வருடம் குரு கடாட்சத்தை சிறப்பாக வாழ்க்கை அமையும். எல்லா விதத்திலும் லாபகரமாக அமையும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.